DELTA TAILORING உங்களை வரவேற்கிறேன். நேற்று முதல் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் பெட்டிகோட் வந்து கட்டிங் காமிச்சேன். இன்றைக்கி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கணும். தனித்தனியாக இருக்குது, அதனால் ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறோம். ரெண்டு ஷோல்டர் இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் மெயினாக என்ன பார்த்தீங்கன்னா டாட் வரும். இந்த டாட் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கு நேராக ஹாமோலுக்கு கீழே ஒரு 5 இன்ச்சு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு வச்சுக்கணும். இதுக்கு பேர் ஃபுல் டாட்டுன்னு பேர். 5 இன்ச்சு வச்சுக்கிட்டு இந்த டாட்டை பிடிச்சிக்கணும். எதுக்குன்னா ஷேப் கிடைக்கிறதுக்காக. ஷேப் அழகாக இருக்கும். இந்த டாட்டை போட்டோம்னா ஷேப் அழகாக வரும். அதுக்காக இந்த டாட் பிடிச்சிக்கிறோம். ஃப்ரண்ட்டில் இந்த டாட் பிடிச்சிக்கிறோம். இப்படி பார்த்துக்கோங்க, ஃப்ரண்ட் சைடில் இந்த டாட் இப்படி பிடிச்சிக்கிறோம். இப்போ கழுத்து ஜாயின் பண்ணிக்கிறோம். கழுத்துக்கு கிராஸ் பீஸ் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிராஸ் பீஸ் உங்களுக்கு தெரியும். கிராஸ் பீஸ் வச்சுட்டு கழுத்தை மடித்து தைக்க போகிறோம். கழுத்துக்கு வச்சுக்கிறேன். கிராஸ் பீஸ் ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கிராஸ் பீஸ்க்கு வேணாலும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறோம். எவ்வளோ தேவையோ அந்த அளவு கட் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிட்டோம்.
அது அப்படியே மடித்து தைச்சிக்கிறோம். ஒரு பக்கமாக அப்படியே திருப்பிட்டு மடித்து தைச்சிக்கிறோம். கழுத்தை ஃபினிஷ் பண்ணுறது. பொறுமையாக பண்ணுங்கள், யார் வேணால் பண்ணலாம். கொஞ்சம் ப்ராக்டிஸ் தான் தேவை. ப்ராக்டிஸ்ங்கிறது பொறுமை தான் தேவை. கழுத்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். அப்புறம் கை பண்ணுறோம். கிராஸ் பீஸ் வச்சுக்கிறோம். அதே போல் தான் நம்ம கைக்கு எப்படி கழுத்துக்கு எப்படி ஜாயின் பண்ணணுமோ அதேமாரி கை சுற்றளவும் ஃபினிஷ் பண்ணிடணும். இதை அப்படியே ஒரு பக்கம் மடிச்சு வச்சுக்கணும். இன்னொரு கைக்கும் அது மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். கையை ஜாயின் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிட்டு அதையும் மடிச்சு வச்சுக்கலாம். நூலெல்லாம் கரெக்டாக நல்லா எட்ஜில் கட் பண்ணிவிடுங்க. கீழ் வரும் மடித்து தைச்சிக்கிறோம்.
ஈவனாக தைங்க, அப்போ தான் ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும், மேலே கீழே இல்லாமல். மிஷின் எம்ப்ராய்டரி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். யாருக்கு யார் என்ன அதில் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்ட்டு பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யார் யார் கேட்குறீங்கன்னு சொல்கிறேன். சைடு ஜாயின் பண்ணிக்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு பிரின்ஸஸ்பெட்டிகோட். எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். டவுட் இருந்தால் கேளுங்க. இது குழந்தைங்களுக்கு சம்மரில் போட்டு விடுறதுக்கு நல்லா இருக்குது ஒரு ட்ரெஸ்ஸு. இதே வந்து பெரியவங்களும் வந்து உள்ளே போடுறதுக்கு, பெரிய பிள்ளைங்களாக இருந்தாலும் இதை பார்க்குறது நல்லாயிருக்கும். ஷேப் இப்படி வந்ததுனாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.